பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். குர்ஆனின் கூற்றின்படி தன்னை இறைவனாக பிரகடனப்படுத்திய ஃபிரௌன் வரம்பு மீறி அட்டூழியங்கள் புரிந்தபோது அவனை அல்லாஹ் கடலில் மூழ்க செய்து சாகடித்தான். எதிர்கால சந்ததியினரின் படிப்பினைக்காக ஃபிரௌனின் பிணத்தை நாமே பாதுகாப்போம் என்றும் அல்லாஹ் அறிவித்தார். இதை உணர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கிபி 1881ஆம் ஆண்டு ஃபிரௌனின் பிணத்தை கடலில் கண்டெடுத்தனர். சுமார் 3116 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியில் எடுக்கப்பட்ட பிணம் அழுகிடாமல் இருந்தது. இந்த பிணம் மிஸ்ர் தேச மியூசியத்தில் இன்றும் இருக்கின்றது. இப்படி ஒரு விந்தையான விந்தையை ஏற்படுத்துவது யார்? அனைத்திலையும் ஆற்றலுள்ள அல்லாஹ் ஒன்றோ. ஒரு ஃபரலை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது காலுறையின் மேல்புறத்தில் மசல் செய்வதை தாம் பார்த்ததாக அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். குறிப்பு: ஒழுவுடன் தமது காலில் தோல் காலுறை அணிந்தவர் ஒழு முறிந்தால் ஒழு செய்யும் பொழுது அந்த காலுறையின் மீது மசல் செய்வது அவசியமாகும். ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நண்பர்களில் யாராவது 3 நாட்கள் வரை சந்திக்க வராவிட்டால் அவரை பற்றி விசாரிப்பார்கள். அவர் பயணம் சென்றுள்ளதாக அறிந்தால் அவருக்காக துஆ செய்வார்கள். உள்ளூரிலேயே இருந்தால் அவரை தாமே சந்திக்க செல்வார்கள். ஒருவேளை நோயுற்று இருந்தால் அவரை நலம் விசாரிக்க செல்வார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கல்வி கற்றிடும் நிலைமையிலேயே மரணம் வந்துவிட்டால் மறுமையில் இவருக்கும் நபிமாருக்கும் இடையில் நபித்துவம் என்ற வித்தியாசத்தை தவிர வேறு எதுவும் இல்லாத நிலையில் அல்லாஹ்வை சந்திப்பார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒரு பாவத்தை பற்றி தமது வாரிசுகளுக்கு சொத்தில் பங்கு தர மறுப்பவருக்கு மறுமையில் இவருக்கு சொர்க்கத்தின் பங்கை அல்லாஹ் மறுத்து விடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உலகத்தை பற்றி இறுதி நாள் நெருங்கிவிட்டது. மக்கள் உலக பேராசை கொண்டு இறை அருளை விட்டும் விலகி சென்று கொண்டே இருக்கின்றார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். மறுமை நாள் நெருங்கி வர வர மக்கள் நன்மையை தேடுவதில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உலக பேராசையில் மூழ்கி இறையருளை விட்டும் விலகி சென்று கொண்டே இருக்கின்றார்கள்.
மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அல்லாஹ்வின் பகைவர்கள் காஃபிர்கள் நரகத்தின்பால் ஒன்று திரட்டப்படும் நாளில் ஆரம்பம் முதல் கடைசி வரையில் உள்ளோரை நிறுத்தப்படுவார்கள். இறுதியில் அவர்கள் அதை அடையும் பொழுது அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய காதுகளும் கண்களும் தோள்களும் அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி சாட்சி கூறும். நபி வழி மருத்துவம். ஒரு போரின் பொழுது இரண்டு சஹாபாக்கள் நபி அவர்களிடம் வந்து தங்களுக்கு ஆடையில் பேன் பற்றி உள்ளதாக முறையிட்டனர். அப்பொழுது நபி அவர்கள் பட்டாடை அணிந்திட அவ்விருவருக்கும் அனுமதி அளித்தார்கள். விளக்கம்: பேன் பற்றுவது ஒரு நோயாகும். இந்நோய்க்கு சிகிச்சையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டாடையை தேர்வு செய்துள்ளார்கள். சகஜ நிலையில் பட்டாடை அணிவது ஆண்களுக்கு ஹராம். ஆனால் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் அவசியமான சூழலில் இதை பரிந்துரைத்தால் பாதகம் ஏதும் இல்லை.